கிருஷ்ணகிரியில் சத்துணவு ஊழியர்கள் சங்கம் சார்பில் உண்ணாவிரத போராட்டம். மாதம் ஊதியம் 3000 ரூபாயில் சத்துணவு பணியாளர்கள் நியமனம் செய்வதை தடை செய்ய வேண்டும் என வலியுறுத்தல். கிருஷ்ணகிரியில் தமிழ்நாடு சத்துணவு ஊழியர்கள் சங்கம் சார்பில் புதிய பேருந்து நிலையம் அருகே உண்ணாவிரத போராட்டம் மாவட்ட தலைவர் குணவதி தலைமையில் நடைபெற்றது. மாவட்ட துணைத் தலைவர்கள் மஞ்சுளா, தெய்வானை, மாவட்ட இணை செயலாளர்கள் வெங்கட ரத்தினா, பாக்கியலட்சுமி, காயத்ரி ஆகியோர் முன்னிலை வகித்தனர். மாவட்ட செயலாளர் முருகம்மாள் கோரிக்கை விளக்க உரையாற்றினார். சத்துணவு மற்றும் அங்கன்வாடி ஓய்வூதியர் சங்க மாவட்ட தலைவர் சீனிவாசன், முன்னாள் ஒன்றிய செயலாளர் ராமகிருஷ்ணன், முன்னாள் ஒன்றிய தலைவர் ராமன், முன்னாள் மாவட்ட செயலாளர் மதியழகன், ஒன்றிய தலைவர்கள் மல்லேஷ், சிக்கமரி, சூரேஷா, ஒன்றிய பொருளாளர்கள் சந்திராச்சாரி, சந்திரசேகர் ஆகியோர் வாழ்த்துரை வழங்கினர். முன்னாள் மாநில செயலாளர் ஜெயந்தி சிறப்புரையாற்றினார். மாவட்ட செயலாளர் வெண்ணிலா நிறைவுரையாற்றினார். மாவட்ட பொருளாளர் மகேஸ்வரி நன்றி கூறினார். உண்ணாவிரத போராட்டத்தில் தமிழக அரசு மாதம் 3000 ரூபாய் தொகுப்பூதியத்தில் சத்துணவு பணியாளர் நியமனம் செய்வதை தடை செய்ய வேண்டும், காலி பணியிடங்களை உடனடியாக நிரப்ப வேண்டும், முதலமைச்சரின் காலை சிற்றுண்டி திட்டத்தை சத்துணவு ஊழியர்களை கொண்டு நடைமுறைப்படுத்த வேண்டும், சத்துணவு திட்டத்தில் பணிபுரியும் ஊழியர்கள் 10 வருடம் தொடர்ந்து பணிபுரிந்தவர்களுக்கு பணி மூப்பு அடிப்படையில் அரசின் பிற துறைகளில் காலி பணியிடங்களில் பணி அமர்த்த வேண்டும், சத்துணவு ஊழியர்களின் பதவிக்காலம் 60இல் இருந்து 62ஆக உயர்த்த வேண்டும், கருணை அடிப்படையில் ஆண் வாரிசுகளுக்கு பணி வழங்கிட வேண்டும் போன்ற கோரிக்கைகளை வலியுறுத்தி உண்ணாவிரத போராட்டத்தில் முழக்கங்களை எழுப்பினர்.
தமிழ்நாடு சத்துணவு சங்கம், தமிழ்நாடு அரசு சங்கம், தமிழ்நாடு வியாபாரிகள் சங்கம், தமிழ்நாடு வியாபாரி
நிறைவேற்று, நிறைவேற்று. தேர்தல் கால வாக்குறுதியை, தேர்தல் கால வாக்குறுதியை.
உங்கள் Thedal news சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஆல் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.